வணக்கம் நண்பர்களே. விநாயகர் சதுர்த்தியில விநாயகருக்கு எந்த மாதிரிலாம் பூஜைகள் பண்ணா பிடிக்கும், அவரு நம்மள்ட்ட எதை விரும்புவாங்க, உண்மையான அன்பு எப்படி விநாயகர் மேல நம்ம காட்டணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். செல்வத்தோட அதிபதி குபேரர். அவருக்கு ஒரு காலத்துல தற்பெருமை அதிகமாகுது. தன்னை விட செல்வம் யார்ட்டையும் இல்லை அப்படிங்கிற ஒரு த தலைக்கணம் வருது. அப்போ அதை வந்து சிவபெருமான் கிட்ட காட்டுறதுக்காக கைலாயத்துக்கு போறாங்க. எம்பெருமான் எல்லாமே அறிந்தவர். குபேரர் என்ன நோக்கத்தோட வந்திருக்காங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே ஞான திருஷ்டியில சிவபெருமான் தெரிஞ்சுக்கிறாங்க. விருந்துக்கு அழைக்கிறதுக்காக குபேரர் கைலாயத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் விருந்துக்கு நான் வரல, என் மகனை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை குபேரர் கூட அனுப்பி வைக்கிறாங்க. குபேரருக்கு சிவபெருமானுக்கே நம்ம வந்து விருந்து கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட அதிகமா செல்வம் இருக்கு, என்ன சிறு பாலகனை நம்ம கூட அனுப்பிச்சு வைக்கிறாரு, இவர் எவ்வளவு சாப்பிட போறாங்க பாத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தற்பெருமையோட தலைக்கணத்தோட அவங்கள விநாயகரை தன்னோட மாளிகைக்கு அழைச்சிட்டு போறாரு. விநாயகருக்கு விருந்துகள் ரெடி ஆகுது. விநாயகர் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. இவங்க அங்க செஞ்ச எல்லா பலகாரத்தையும் வைக்கிறாங்க. விநாயகர் ஒரு நொடியில எல்லாத்தையும் சாப்பிட்டுறாங்க. மேலும் எனக்கு பசிக்குது, விருந்துக்கு எனக்கு நீங்க எனக்கு பசி பசிக்குது, எனக்கு நீங்க வயிறார நீங்க சாப்பாடு போடணும், விருந்து கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. குபேரருக்கு திரும்ப சமையல் ஆளுகளை கூப்பிட்டு ரெடி பண்ண சொல்றாங்க. ரெடி பண்ணி கொண்டாந்து திரும்ப வைக்கிறாங்க. அதையும் விநாயகர் சாப்பிட்றாங்க. மாளிகையில் இருக்கிற எல்லா உணவுப் பொருட்களும் தீந்துருது. ஆனா விநாயகரோட பசி அடங்கவே இல்லை. விநாயகர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சமையல் ஆளுகளே செஞ்சு செஞ்சு போட்டு ஒரு ஸ்டேஜ்ல அவங்க எல்லாம் ஓடிடுறாங்க. என்னால இதுக்கு மேல சமைக்க முடியாது, எங்க உடம்புல சக்தி இல்லை அப்படின்ட்டு போயிடுறாங்க. மாளிகையில இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் விநாயகர் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. தங்கமா தங்கம் வைடூரியம் எல்லாத்தையுமே விநாயகர் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. மாளிகையவே முழுங்கிடுறாரு. குபேரர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஓ சிவபெருமானுகிட்டையும் ஓடுறாரு. ஓடி கைலாயத்துக்கு போய் மன்னிப்பு கேட்டு, இது மாதிரி உங்க பையன் எல்லாத்தையும் சாப்பிட்டுறாரு, விநாயகருக்கு என்னால பசியை அடங்குறதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மண்டிட்டு அழுகுறாரு. அப்போ சிவபெருமான் சொல்றாங்க, அன்பால நீங்க கொடுத்தா விநாயகர் ஏத்துப்பாங்க, தலைக்கணத்தோட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. பார்வதி தேவி அவங்க கையால ஒரு அவுள் அள்ளி அதை கஞ்சியில கலந்து இதை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. குபேரருக்கு இதை கொடுத்தா பசி அடங்கிருமா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க அன்போட கொடுங்க, அவர் பசி அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. குபேரரும் அதை வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு தற்பெருமை இல்லாம தன்னோட தவறை உணர்ந்து அன்பால அந்த விருந்தை கொடுக்குறாங்க. அவல் கலந்த கஞ்சியை கொடுக்குறாங்க. விநாயகர் அதை பருகுறாரு. பருகுனதும் அவரோட பசி அடங்கிடுது. இதுல இருந்து விநாயகருக்கு நம்ம எந்த முறையில நம்ம பூஜை பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம அன்பால கொடுக்கறதான் விநாயகர் ஏத்துப்பாங்க. அப்பதான் விநாயகரை நம்ம திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிறத இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல விநாயகரோட சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். அதுக்கு ஆஹ் நீங்க சிலை தான் வாங்கிட்டு வந்து வச்சு கும்பிடணும் கிடையாது. பகவான் வந்து நம்ம எந்த முறையில கும்பிட்டாலும் விநாயகர் நம்மளை மனசார ஏத்துப்பாங்க. வீட்டுல மஞ்சள் தூள் இருக்கு அப்படின்னா நீங்க அதுலயே விநாயகரை உருவமா செஞ்சு வச்சு நீங்க வழிபடலாம்.
களிமண் இருந்ததுனாலும் அதுல உங்க கையாலேயே செஞ்சு வைக்கலாம். அடுத்தவங்க வச்சிருக்கிறத வாங்கிட்டு வந்து நம்ம கும்பிட்றத விட நம்மளால விநாயகரை நம்ம ஆசைப்படி உருவாக்கி வச்சு கும்பிட்டோம்னா இன்னும் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நேரங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க உங்க கையால சொந்தமா விநாயகரை செய்யுங்க. அது வடிவம் அழகா வரும், விநாயகரோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது பகவான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி இல்லை எனக்கு நேரம் கிடைக்கல, எங்களுக்கு அந்த அளவுக்கு எனக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க தாராளமா கடையில இருந்து விநாயகர் சிலையை வாங்கிட்டு வரலாம். உங்களுக்கு பிடிச்ச சிலையா அழகான சிலையா நீங்க தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வாங்க. எல்லா சிலையும் பாக்குறப்போ உங்களுக்கு ஒரு சிலைகள் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களையே பாக்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி சிலையை நீங்க தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டுல முதல்ல வைக்கணும். வச்சு வந்து வச்சிருங்க. அப்போ முழு அன்போட விநாயகரை நீங்க பூஜை அறையில வச்சு வழிபட ஆரம்பிக்கணும். மூணு நாட்கள், அஞ்சு நாட்கள், ஏழு நாட்கள், பத்து நாட்கள் அப்படின்னு விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க பூஜைகள் பண்ணணும். ஆஹ் உங்களோட வசதிக்கு ஏற்ப மாதிரி நீங்க பண்ணலாம். முதல்ல பூஜை அறையில நீங்க வாங்கிட்டு வந்த விநாயகர் சிலைய ஓபன் பண்ணி வச்சிருங்க. வச்சுட்டு முழு அன்போட விநாயகரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. எங்க வீட்டுக்கு நீங்க வரணும், எங்க வீட்டுல நீங்க தங்கணும், எங்க கூடயே நீங்க இருக்கணும், இந்த வீட்டுல நீங்க ஒருத்தர், நீங்க தான் எங்களோட பெரியவர் அப்படின்னு சொல்லி விநாயகருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. அதாவது விநாயகரோட பேர்களை சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச முறையில நீங்க ஒரு பூஜை பண்ணுங்க. முதல்ல இதை பண்ணுங்க, விநாயகர் உங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. அடுத்து நம்ம விநாயகருக்கு என்ன மாலைகள் சாத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருகம்புல் தான் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கும் புராணத்துல ஒரு குட்டி கதை இருக்கு. நம்ம உலகத்துல இருக்கிற எந்த பொருளை வச்சாலும் அந்த அருகம்புல் வெயிட்டுக்கு வந்து ஈடாகாது அப்படிங்கிறத விநாயகர் ஒரு திருவிளையாடல் மூலியமா நிகழ்த்தி காட்டியிருப்பாங்க. அதனால அருகம்பில் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. அருகம்பில்லால ஒரு சின்னதா ஒரு மாலை செஞ்சு விநாயகருக்கு அணிவீங்க. களிமண்ணால செஞ்சிருக்கிறீங்க உங்க அப்படின்னா நீங்க அருகம்பில் வந்து விநாயகர் மேல குத்தி வைக்கலாம். அதுக்குன்னு விநாயகருக்கு அருகம்புல் வைக்கிறதுக்காகவே நீங்க ஒரு ஒரு அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கிங்க. ஆக மொத்தம் அருகம்பில் மாலையாவோ இல்ல ஒரு கட்டா கட்டி அவர் கையிலயோ நீங்க வந்து விநாயகர் மேல அருகம்பில் படுற மாதிரி நீங்க வச்சிடணும். இது விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து எருக்கம் பூ மாலை வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். எருக்கம் பூ உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதனால ஒரு மாலை கட்டி போட்டுருங்க. ரெண்டு மாலையும் தான் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம வேற தங்கம் செயின் இது எது போட்டாலும் விநாயகர் அவ்வளோக்கா விரும்ப மாட்டாரு. இது ரெண்டையும் தான் விரும்புவாரு. மிக எளிமையானவர் விநாயகர். அடுத்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது மோதகம். மோதகம் உங்களுக்கு பண்ண தெரியும் அப்படின்னா நீங்க வீட்டிலேயே மோதகம் பண்ணி விநாயகருக்கு ஒரு படையல் வைங்க. அப்படி இல்லைன்னா லட்டு செய்யுங்க. லட்டு எல்லாத்துக்குமே பண்ண தெரியும். லட்டும் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் லட்டு பிரியரும் கூட, மோதக பிரியருன்னு சொல்லுவாங்க. லட்டும் அவருக்கு பிடிக்கும். லட்டு படையல் வைக்கலாம். பொரி அவல் வாங்கிங்க. பொரியும் அவலும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பலகாரம். அது எல்லாராலையும் முடியும், வாங்கி வைக்க முடியும். பொரியும் அவலும் கண்டிப்பா வாங்கிக்கிங்க. அப்புறம் உங்க வீட்டுல நீங்க செய்யற சாப்பாடு அதை வந்து ஒரு படையல்ல ஒரு இலையில வச்சு விநாயகருக்கு படைங்க. மண்ணில் செஞ்சதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம பண்றோம் அப்படின்னா கரைஞ்சிரும். இதே வேற ஏதாவது ஒரு உலோகத்துல பண்ணுனது அப்படின்னா அது கரையாது. அதுக்கு நீங்க அஞ்சு வகை அபிஷேகங்கள், ஏழு வகை அபிஷேகங்கள், ஒன்பது வகை அபிஷேகங்கள் உங்களோட வசதிக்கு ஏற்ப மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். களிமண்ணுல இருக்கிற விநாயகருக்கு நீங்க அபிஷேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பகவானை நீங்க தூய்மையான மனதோட, அன்பான மனதோட மாலைகள் அனுபவித்து நீங்க வழிபட்டால் மனசார ஏத்துக்குவாங்க. படையல் வச்சாச்சு, வழிபட்டாச்சு. விநாயகரை முழு அன்போட நீங்க அந்த படையலை வச்சு விநாயகரை கூப்பிடுங்க. பல வகைகளும் நீங்க விநாயகருக்கு படைக்கலாம். உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க எதை வச்சாலும் விநாயகர் ஏத்துப்பாங்க. எங்கள்கிட்ட அவ்வளவு வசதி இல்லைங்க அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல நீங்க சாப்பிட்றதுக்காக நீங்க பண்ணுவீங்களா, அதான் விநாயகரை வேண்டி விநாயகருக்காக பண்ணி வெண்பொங்கல் வச்சு நீங்க விநாயகருக்கு படைச்சாலும் அது பகவான் மனசார ஏத்துப்பாங்க. இந்த உலகத்தையே ஆட்கொண்டு அருள் புரியவர் பரபிரம்மம், முழுமுதற் கடவுள், எல்லா கடவுளுங்களுக்கும் முதன்மையானவர் விநாயகர். அண்ட சராசரமும் அவங்களுக்குள்ள இருக்கு. நவ கிரகங்களையும் அவர் தன்னுக்குள்ள ஐக்கியம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்மளோட முழு அன்பை தான் அவர் எதிர்பார்ப்பாங்க. நம்ம எதை அவருக்கு படைச்சோம்னாலும் முழு அன்போடையும் பாசத்தோடையும் வைக்கிறோமா அப்படின்னு தான் விநாயகர் பார்ப்பாங்க. அதனால நம்ம முக்கியமான ஒண்ணு, விநாயகருக்கு அன்பா நீங்க பரிமாறணும், அன்பா அவருக்கு சேவை செய்யணும். நம்ம வீட்டுல ஒருத்தர் அப்படின்னு நம்ம வீட்டுல விநாயகர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். ஆணித்தனமான நம்பிக்கையும் முழு அன்போட பிரார்த்தனையும் நீங்க பண்றப்போ விநாயகர் உங்களுக்கு நீங்க கேட்ட எல்லா வரத்தையும் கொடுப்பாங்க. குழந்தை செல்வம் இல்லையா, குழந்தை வரம் கொடுப்பாங்க. கல்யாணம் நடக்கலையா, கல்யாண வரம் கொடுப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, செல்வம் இல்லையா, செல்வ வளம் கொடுப்பாங்க. நோய் நொடியில பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா, அந்த குறைகளை தீர்த்து வச்சு உங்க உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாங்க. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் செல்வமும் செழிக்க விநாயகர் வழிபாடு சிறந்தது. எப்படிலாம் விநாயகருக்கு வழிபடணும், அவரோட வழிபாட்டு முறைகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கோடி தேவர்களுக்கும் கடவுள்களுக்கும் முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமான் நம்ம வீட்டுல எழுந்தருளி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு நம்ம அந்த பகவான்கிட்ட பணிந்து வேண்டி கேட்டுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த பதிவுல நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.